மந்திரம் மந்திரம் guru மந்திரம் mantralaya மகான் திருமந்திரம். மந்திரம் மந்திரம் guru மந்திரம் mantralaya மகான் திருமந்திரம். புவனகிரி தந்த புண்ணிய மந்திரம், புவனகிரி தந்த புண்ணிய மந்திரம் பூஜாய எனும் பூஜை மந்திரம், பூஜாய எனும் பூஜை மந்திரம், பூஜாய எனும் பூஜை.
என் பேர் ஷியாமளா. எனக்கு எப்படி ராகவேந்தர் வந்து அறிமுகமானார்னா, நான் எனக்கு கல்யாணம் ஆகலை, முப்பது வயசு ஆயிடுத்து. எல்லோரும் சொல்லியிருந்தாங்க, ஏன் கல்யாணமே ஆகலை, இந்த மாதிரி ராகவேந்தர் பூஜை பண்ணு, ச பண்ணால் ஆற்றுலையே பண்ணால் போகிறோம், படத்தை வச்சு நாற்பத்தெட்டு நாள் சுற்று, உனக்கு கல்யாணம் ஆகும்னு சொன்னால். சரின்னு ராகவேந்தர் படம் ஒருத்தர் கொடுத்தார். அதை ஃப்ரேம் பண்ணி நான் எங்கள் ஆற்றுலையே மடியாக ப வந்து ஈர துணியோடு நாற்பத்தெட்டு நாள் பன்னெண்டு சுற்று பன்னெண்டு நமஸ்காரம் செய்தேன். அப்போ ஒரு வரன் வந்தது. அந்த வரன் கடைசியில் தெரிஞ்சுவா மூலமாக வந்ததால் அவள் பார்த்த உடனே அவளும் ஓகே சொல்லிட்டா. ஆனால் நான் வந்து ராகவேந்தரை சுற்றும் போது வேண்டியிருந்தது என்னென்ன, ஒரே ஒரு பையன்தான் என்னை பார்க்கணும், சும்மா பத்து பேர் பார்க்கக்கூடாது, ஏன்னா எனக்கு வயசாயிடுத்து, அந்த ஒருத்தரே எனக்கு பிடிக்கும்படியாகவும் அவரும் எல்லா வித இதுவும் இருக்கணும், நல்ல பழக்கமாக இருக்கணும், கெட்ட பழக்கம் இருக்கக்கூடாது, அப்படியெல்லாம் நான் வேண்டிண்டு சுற்றினேன். அதே மாதிரியே தான் கிடைச்சார். கடவுள் ப பக்தியோடு இருந்தார். கல்யாணம் பண்ணிட்டு போனால் கடைசியில் அவர் என்னென்ன ராகவேந்தர் பக்தர். நான் ராகவேந்தர் சுற்றினதுக்கு ராகவேந்தர் பக்தரே எனக்கு கிடச்சது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதுக்கு முன்னாடி எனக்கு கல்யாணம் ஆன உடனே குழந்த வந்தது, ரெண்டாவது இது அப்போது ரெண்டாவது வருஷம் வந்தது. வந்தால் அந்த குழந்தை என்ன ஆச்சு, பிறந்து செத்து போயிடுச்சு. அஞ்சு நாள் இருந்துட்டு. அப்போ நான் ராகவேந்தர்கிட்ட, ஐயோ, அதுக்கு முன்னாடி ஒரு கனவு கண்டேன். என்ன கனவுன்னு, எங்கள் ஆற்றுக்கு ஒரு பிச்சைக்காரர் வர்றாரு, தாடி வச்சுன்னு. அவரை பார்த்தா நரசிம்மர் மாதிரி இருந்தது.
என்னது இது நரசிம்மரா பிச்சைக்காரரா அப்படி தோணியுது. சரி நான் பார்த்துக்கலாம், பிச்சைக்காரன் வந்தால் என்ன பண்ணுவோம், ஆழாக்கில் அரிசி எடுத்துன்னு போய் போடுவோம். அதே மாதிரி உள்ளே போய் ஆழாக்கு எடுத்துன்னு போய் அரிசி கொடுக்குறேன். அப்போ நான் உண்டா இருக்கேன் அந்த ஃபஸ்ட்டு குழந்தை. அப்போ நான் அவர் சொல்கிறாரு, எனக்கு இந்த அரிசி வேண்டாமா, உன் வயிற்றுல இருக்கிற குழந்தைய கொடுமான்னார். அப்போ நான் சொன்னேன், இது எனக்கு ராகவன் கொடுத்த குழந்தை, நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன், ஏன் நரசிம்மா என்னை இப்படி படுத்துறேன்னு அப்படியே கத்தினேன். கனவுல இது இதெல்லாம் வந்து நடந்தது. இவர் கூட கேட்டார் எழுந்து, என்னடி நரசிம்மான்ற ராகவன்? இல்லை, இந்த மாதிரி நரசிம்மர் வந்து வந்து குழந்தை கேட்குறாரு, நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஆனால் அது என்னடான்னா பிறந்து மஞ்சக்கம்மால அது இது நிவர்த்தி பண்ண முடியலை டாக்டரால், அதனால அது இறந்துடுச்சு. அதுக்கப்புறம் திருப்பியும் வேண்டிண்டேன், திருப்பியும் ராகவேந்திரா எனக்கு ஒரு வாரிசு வேணும் கொடு சொல்லி. அதே மாதிரி ரெண்டா ஒரு ரெண்டு வருஷம் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு உண்டானேன் திருப்பியும். அது வந்து இவர் நல்லா நடக்கணும். அப்போ இவர் சொன்னார், அந்த குழந்தை வந்து நல்லா பிறக்கிற வரைக்கும் நான் காவி வேஷ்டி தாண்டி கட்டிப்பேன், என்னை நீ ஒன்றுமே கேட்கக்கூடாது. அதே மாதிரி பூஜை டெய்லி பண்ணி அவருக்கு இது பண்ணலாம், நிச்சயமாக இந்த குழந்தை நம்மளுக்கு தக்கும் அப்படின்னு நினச்சேன். பிள்ளை குழந்தை தாண்டி பிறக்கும், நீ ஒன்று நீ ஆசைப்பட்ட மாதிரியே உனக்கு எல்லாம் நடக்கும்னு. அது என்ன ஆச்சு, திடீர்னு கண்ணு வந்து க குழந்தைக்கு என் கனவுல என்னமோ கண் என்னமோ ஒரு இதுவாக இருக்கிற மாதிரி குறையோடு இருக்க மாதிரி கனவுல வந்தது. ஐயோ வயிற்றுல குழந்த, கனவு என்னடானா குழந்த வந்து கண்ணு சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு உடனே ராகவேந்திரா எனக்கு கொடுத்தா அங்ககீனம் இல்லாத நல்ல குழந்தையா கொடு, இல்லைன்னா வேண்டாம், நான் உனக்கே செய்கிறேன், வேறு யாருக்கும் நான் செய்ய மாட்டேன், இனிமேல் உன்னையே கும்பிடுறேன், உன்னையே இது பண்ணுறேன் அப்படின்னு. அப்போது பார்த்தான்னா அஞ்சாவது மாதம் ஆறாவது மாதம் அந்த குழந்த திடீர்னு வந்து அபார்ஷன் ஆகிடுத்து. என் உயிரே போகிற மாதிரி இருந்தது. ஆனால் டாக்டர்லாம் சொன்னால் எதான ஒன்று தான் காப்பாற்றுவேன்னு. நான் அப்போ வேண்டினேன், எனக்கு கணவர் முக்கியம், அதனால் நான் என்ன குழந்தைய எடுத்துக்கோ வேண்டாம், என்ன நான் இனி உனக்கு சேவை செய்கிறேன், என் உயிர் உள்ள வரைக்கும் உன்னை தான் நான் நினைப்பேன், உனக்கு தான் சேவை செய்வேன், இனிமேல் குழந்தையே நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். எனக்கு அப்போ என்ன வயசு, முப்பத்தெட்டு வயசு. ஆனால் கூட வேண்டாம், குழந்தையே வேண்டாம், நம்மளுக்கு இனி ராகவேந்தர் தான் குழந்தை, ராகவேந்தர் தான் அப்பா, அவர் அப்பான்வார், நான் குழந்தைன்னு சொல்வேன், நீ தான் என்னை காப்பாற்றணும்னு சொல்வேன், எல்லாம். ஆனால் அதையே தான் வேண்டின்னு இருப்போம். இப்படியே தான் எங்கள் காலம் போயின்னு இருந்தது. ராகவேந்தர் எனக்கு எவ்வளோ ஹெல்ப்பு, எதை எதை நான் கேட்டாலும் உடனே எனக்கு கொடுத்துருவார். அவரை மாதிரி செய்கிறவர் இந்த உலகத்தில் கலியுகத்தில் வேறு எந்த தெய்வமும் கிடையாது. அவர் குரு, ஆனால் நான் கடவுளாக தான் நினைப்பேன். அடுத்த சமயம் என்னோடய பையனாக நினைப்பேன். அடுத்தது நீ தான் செய்யணும், உன்னை தவிர இன்றைக்கி எனக்கு பணம் வேணும்னா நாளைக்கு வெளியில் போகணுமே, நீ என்ன பண்ணுவ ராகவேந்திரா, நான் ஸ்கூலையும் விட்டாச்சு, நான் ரொம்ப கஷ்டப்படுறேனே, யார்கிட்டையும் நான் கடன் வாங்க மாட்டேன், என்கிட்ட அந்த ஒரு ஒரு குறிக்கோள், அவரையும் வாங்க விட மாட்டேன், போ கேட்கக்கூடாது, நீங்கள் நம்ம சம்பாதிச்சு காசு தான் நம்ம இது பண்ணணும்னு. அப்போது அவள் மறு அப்போ ரா யாரான ஒருத்தர் ஜாதகம் பார்த்து ரூபா கொடுத்துருவான். நான் எங்கே போகணும், எங்கே செலவழிக்கணுமோ அவ்வளோ ரூபா அது எப்படி வரும் எனக்கே தெரியாது. ராகவேந்தர் அனுப்புவார் ஆளை, ஜோசியம் பார்த்து அவளே வச்சுடுவா. என்ன ஜோசியத்தில் கிடைக்கும்? ஒருத்தர் நூறுரூபாவும் கொடுப்பான், ஒருத்தர் ஒன்றுமே கேட்க மாட்டா, ஆயிரரூபா நோட்டும் வச்சுட்டு போவா. ஒருத்தர் உங்களுக்கு என்ன வேணும் நான் வாங்கி தரேன்னு சொல்வார். எல்லாம் ராகவேந்தர் கருணையால் தான் எனக்கு எல்லாம் நடக்குது. நான் அவரை தெய்வமாக தான் நான் நினைக்கிறேன். முதல்ல கோயில் கட்டணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் அது நடைபெறலை. ஏன்னா அந்த வீடை காலி பண்ணுன்னு சொல்லிட்டு அப்பயே நான் நினச்சிட்டேன், சரி நம்ம வீடு வீடாக தான் இனிமேல் போவோம் போட்டுருக்கு. அப்போ நான் ராகவேந்தருக்காக வச்சுருந்த எவர் சில்வர் பாத்திரம் பெருசு பெருசாக வாங்கி வச்சுருந்தேன், எல்லாம் கொண்டு போய் சாலிகிராம் கோவிலில் கொண்டு போய் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் என்னடான்னா ராகவேந்தர்கிட்ட இது கேட்டேன், இந்த மாதிரி வந்து கோவில் கட்ட முடியல, அதனால் நம்ம வந்து ஊஞ்சல் வாங்கலான்னா, ஊஞ்சல் வாங்கினா நம்மளுக்கு தான் குழந்தை இல்லை, நிறைய பேர் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறான். சின்ன பசங்கள்லாம் கூட கல்யாணம் ஆகி கஷ்டப்படுறதுங்க. நீ இந்த தொட்டில் ஆட்டினா அவளுக்கு குழந்தை வந்துடணும். நம்ம ஆற்றுல இந்த மா இந்த வருஷம் தொட்டில் தான் ஆட்டுறா, அடுத்த வருஷம் குழந்தையோட தான் இங்கே வந்து நமஸ்காரம் பண்ணணும். அப்படி தான் நான் வேண்டிப்பேன். அதே மாதிரி எல்லாரும் அது மாதிரி ஆட்டின அத்தனை பேருக்கும் நிறைய குழந்தை க பிறந்திருக்கு. அதே மாதிரி கல்யாணம் ஆகாதவாள்லாம் சொல்லுவேன், ஜாதகத்தை கொண்டு இங்கே வைங்கோ, அடுத்த வருஷத்துக்குள்ளே நிச்சயம் ஆகுமே. நிறைய கல்யாணம் நடந்திருக்கு. எங்கள் வீட்டில் ஜாதகம் கொண்டு அந்த பூஜையும் போது வச்சான்னா ஜெராக்ஸ் காப்பி தான் வைக்க சொல்வேன், ஒரிஜினல் வேண்டாமா, எதானா திருப்பி கொடுக்க முடியாதபடி போயிடுச்சுன்னா கஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி அங்கே வைப்பேன். ஆனால் அடுத்த வருஷத்துக்குள்ளேயே நிறைய பேருக்கு மூணு மாதத்துலேயும் ஆகிடும், சில பேருக்கு அந்த மாதம் வருஷம் எண்டில் கூட ஆயிருக்கு. கூப்பிடுவா எல்லாரும் கல்யாணத்துக்கு வாங்கோன்னு. நாங்கள் தான் போக முடியாது, ஒரு ஒரு சமயம் போவோம். அப்புறம் mantralayam போனால் எப்பவும் முதல்ல வெள்ளித்தேர் ஆறு வருஷம் இழுத்தோம். அப்புறம் இவருக்கு ஒரு ஆசை வந்தது, வெள்ளித்தேர் இருக்குது, தங்கத்தேர் இருக்கே, தங்கத்தேர் இருக்கணுமே. அதே மாதிரி தட்டில் நிறையா அந்த தட்டில் போடுற காசை முதல்லாம் வெள்ளி பாத்திரம் அவருக்கு வேண்டிய எங்கள் ஆத்துல நிறைய விக்கிரகம் இருக்குது, எல்லாத்துக்கும் கவசம் பண்ணோம். அந்த தட்டில் விழுகிற காசு தான், என்னோடய காசு ஒன்றும் கிடையாது, சம்பாதிக்கிறது சாப்பிட்றதுக்கு தான், வாடகை கொடுக்க தான், அந்த மாதிரி தான் இருந்தோம். அவர் கொடுக்குற காசை அவருக்கே தான் செலவழிக்கணும், என் மனசு நம்ம எடுத்துக்கூடாது. அந்த மாதிரி தான் நான் எல்லார்ட்டையும் சொல்லுவேன். ஆனால் எல்லாரும் சொல்லுவாள், உன்ன மாதிரி யாரும் பூஜையெல்லாம் பண்ண மாட்டா அப்படி சொல்லுவாள். ஆனால் எனக்கு வந்து அந்த இதெல்லாம் வேண்டாம்மா, அவர் கொடுக்குறார், அவருக்கு செய்கிறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு தங்கத்தேர் ஆரம்பித்தோம். தங்கத்தேர் இது வரைக்கும் இப்போ வரைக்கும் தங்கத்தேர் இழுக்கிறோம். அந்த தட்டில் போடுற காசு தான் அவள் அதை எடுத்து அங்கே கட்டிடுவேன். அங்கே கட்டி அங்கே பூஜை எல்லாம் பண்ணி ரெண்டு ரெண்டு நாள் இரு இருந்து பூஜையெல்லாம் பார்த்து எல்லாம் அங்கே பிரச்சனை எப்போ பார் பண்ணியிருந்தோம். அப்போ அப்போல்லாம் கோவிலில் மண் தான், கல் மண் தான், தரை போடலை. அதில் ரெண்டு பேரும் உருளுவோம். எங்கள் மா மாமியாரே சொல்லுவாள், குழந்தை உண்டானே ஆனால் கூட போனேன், அஞ்சு மா அஞ்சாவது மாதம் போனேன். ஃபஸ்ட்டு குழந்த போது எங்கள் மாமியார் சொன்னான், வயிற்றுல குழந்த உருண்டுடாத, ஆனாலும் உருளக்கூடாது, பெருமாளை சுற்றிட்டு வா போகிறோம் அப்படின்னு மாமியார் சொன்னான். ஆனால் நானும் பண்ணலை. ஆனால் கூட என்னவோ எனக்கு குழந்தை இல்லை, அவருக்கு செய்கிற பாக்கியம்தான் எனக்கு கிடச்சி. அது வரைக்கும் சந்தோஷப்படுறேன். அந்த குழந்தை இல்லைன்னு சொல்லலை, ஏன்னா அவர் பிள்ளையாக இருந்து என்னை இது வரைக்கும் இப்போ வரைக்கும் காப்பாற்றின்றார். இப்போ பணம் வேணும் அப்படின்னு சொன்னால் இது யாரான ஜாதகத்தில் வருவா, முன்பின் தெரியாதவா. நாங்கள் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பண்ண மாட்டோம். இந்த எங்கள் ஆற்றுல வந்து ஜாதகம் பாருங்க நடக்கும் அப்படி கிடையாது. அதாவது ஒருத்தர் நடந்ததுன்னா வந்து பார்க்குறா இல்லையா, அவளுக்கு கல்யாணமோ அவள் வீட்டுக்கு கேஸோ என்ன நடக்கிறதோ அது சொல்லுவார். இந்த நாளில் இந்த பரிகாரம் பண்ணுங்க, நீங்கள் அந்த கோவிலில் போய் பண்ணி. இப்போ வேறு காசெல்லாம் இது பண்ண மாட்டார். உங்கள் இஷ்டம்தான், உங்கள் சக்தி என்னவோ ராகவேந்தர் உங்கள் மனசில் சொல்லுவார் என்ன காசு கொடுக்கணும்னு, அதை வைங்க. நாங்கள் எதையும் அடித்து பிடுங்க மாட்டோம் யாரையும். இதுதான் கொடுக்கணும் அதுதான் கொடுக்கணும் கேட்கவே மாட்டோம். எல்லாமே எனக்கு ராகவேந்தர் கொடுக்குறார், நான் எதுக்கு மற்றவளை கேட்கணும்? ஆனால் நான் மற்றவளை யாரையும் கேட்க மாட்டேன். இது மாதிரி தான் என்னோடய வாழ்க்கையே இப்போ வரைக்கும் வருது. அதனால் நான் மக்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ராகவேந்தரை நம்புங்க, அதுதான் முக்கியம். நம்ம வாழ்க்கையில் கலியுகத்தில் கேட்ட உடனே அவர் அருளுவார். நீ என்ன கேட்குறியோ அதுக்குன்னு குபேரன் ஆகணும்னு கேட்கக்கூடாது. நம்மளுக்கு வேண்டியது என்னவோ அதை சக்தியாக அவர் தருவார், நிச்சயமாக தருவார். வேண்டுங்கோ, படிப்பு வேணுமா வேண்டுங்கோ, நிச்சயமாக டாக்டர் படிக்கணும்னு வேண்டுங்கோ, நிச்சயமாக படிக்க முடியும், உங்களால் முடியும். பணம் இல்லாட்டா கூட அவர் ஹெல்ப் பண்ணுவார், யார் மூலமாலாம் உங்களுக்கு. அதே மாதிரி இது குழந்தை வேணும்னு கேட்டாலும் குழந்தை அருளுவார், நிச்சயமாக அரு அருளுவார். அதனால் என்னோடய வாழ்க்கையை பார்த்து எல்லாரும் இப்போ நான் ஒரு ஒரு இம்மியாசம், எங்கள் ஹஸ்பண்ட்க்கு ஹார்ட் அட்டாக் வந்தது, என்கிட்ட ஒன்றும் இல்லை, சேர்த்து வைக்கலையே, சேர்த்து வச்சுருந்தா இது பண்ணலாம். ஸ்கூலில் என்ன சம்பளம் கொடுப்பா, ப்ரைவேட் ஸ்கூல், அது சரியாக போயிடுது. அவருக்கும் பெரிய ஜாப் இல்லையே, ஒரு கம்பெனி, அதுவும் முடியலன்னு விட்டுட்டார். அதுக்கப்புறம் பிரிண்டிங் லைன் தான், அதுக்கப்புறம் ஜோசியந்தான். ஜோசியத்தில் என்ன கொடுப்பா, மனசில் வந்தது தான். நம்ம என்ன ஆயிரம் கொடு ரெண்டாயிரம் கொடுன்னு கேட்கலையே, நம்ம கொடுத்ததை வாங்கிக்கிறோம். உங்கள் சக்தி என்னவோ அதோ. அதனால் வந்து எங்ககிட்ட பணம் இல்லை. ஆனால் நான் என்ன சொன்னேன், வாங்க உங்களுக்கு சிம்டம்ஸ் பார்த்தா எனக்கு என்னமோ ஹார்ட் அட்டாக் மாதிரி தோன்றுது. ராகவேந்தர்கிட்ட போனேன், கிட்ட நின்ற நான் ஹாஸ்பிட்டலுக்கு அவர் அழைச்சின்னு வரேன், நீ என்ன பண்ணணும்னு உனக்கு தோன்றதோ நீ செய், உன்னோட இதுதான் நான் அழைச்சின்னு வரேன். நான் வந்து எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு நான் கேட்கல, நீ என்ன தோன்றதோ அதை செய். அழைச்சின்னு போனேன். ஆனால் நான் ஆஸ்பத்திரிக்கு வேண்டிய பணம் எல்லாமே ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன், அப்புறம் பூஜைக்கு வரவங்க, ஜாதகம் பார்க்குறவங்க எல்லாரும் கொண்டு கொட்டிட்டா நான் எதிர்பார்க்கவே இல்லை. ராகவேந்தர் அவருக்கு வேண்டிய ஹாஸ்பிட்டலுக்கு வேண்டியது எல்லாம் கொடுத்தா அவருக்கும் ஒரு வருஷத்தில் உடம்பெல்லாம் இப்போ பரவாயில்ல, எல்லாம் எல்லாம் நார்மலுக்கு வந்துடுத்து, எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாச்சு, ஒன்றும் இல்லை. ஏன்னா அவருக்கு நான் சேவை செய்யணும் இல்லை, நிச்சயம் உயிருள்ள வரையும் நாங்கள் சேவை செய்கிறோம்னு வேண்டின்னு இருக்கோம். அதே மாதிரி நடந்துகிட்ருக்கு. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
பூஜாய எனும் பூஜை மந்திரம், பூஜாய எனும் பூஜை மந்திரம், பூஜாய எனும் பூஜை மந்திரம், பூஜாய.